அட கடவுளே, செய்கிற தொழிலை நியாயம் நேர்மையோட செய்வோம்டா விட மாட்டாங்க உள்ள கடைசி மாட்டேன். என்ன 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 செய்யறேன்னு தெரியல, பார்ப்போம்.
Good morning, good morning, good morning.
Hello, நீங்க?
இந்த புதுசா doctor வந்துருன்னு சொன்னாங்க.
Yeah, I'm doctor Suman.
I am doctor KanD.
நீங்க டாக்டரா?
என்ன நீங்க doctor? நானும் இங்க doctor தான்.
இல்லை, doctor மேன் தெரியல, அதான் கேட்டேன்.
இல்ல, நான் அவுட் ஆஃப் டியூட்டியில் இருக்கிறேன்.
Sorry doctor, sorry. Nice to.
ஓ, அது சரி. என்ன இங்க வந்து இங்க அது சரியில்லை இது சரியில்லை வெளியால போய் சொல்லி கொண்டு இருக்கிறீங்களா? நீங்கள் இப்ப ஒண்டா வேலை செய்யணும். இப்ப நீங்க எங்களோட சேர்ந்து வேலை செய்ய போறீங்களா, நீங்க தனியாக வேலை செய்ய போறீங்களா?
அப்ப இங்க நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் நீங்களும் சேர்ந்த doctor எல்லாம் செய்வீங்க.
நான் மட்டும் இல்ல, இங்க இருக்க எல்லா doctor நர்ஸ் எல்லாரும் சேர்ந்து இங்க நாங்க வேலை செய்யறோம். சரியா?
doctor, நாங்க டாக்டரா ஓத்தடுக்கையே நாங்கள் எப்படி இருக்கணும், எப்படி நடக்கணும்ன்ற எல்லா விஷயம் செஞ்சுதான் நீங்க வந்திருக்கிறோம்.
ஓகே.
ஆனா நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்கிற விதம், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து வச்சிருக்கிற விதம் என்ன எனக்கு தெரியுது.
ஆ,
என் கண் முன்னாலேயே பல விஷயம் நடந்து கொண்டிருக்கு. நான் இதை விட மாட்டேன்.
நீங்க விட மாட்டீங்க. நீங்க என்னென்னாலும் செய்யுங்க. சரியா? இப்ப நீங்க தனிச்சு நின்றா நீங்க தெரியாமலே போயிருவீங்க.
என்ன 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 doctor விரட்டுறீங்களோ?
நான் வெறுட்டு இல்லை. சரியோ? உங்களுக்கு இப்போ நான் முன்கூட்டியே உங்களுக்கு நான் உங்க நல்லதுக்கு சொல்றேன்.
செய்கிற தொழில்ன்றது நாங்கள் தொழிலையும் தாண்டி ஒரு சேவையா பார்க்கணும். அதுவும் வைத்தியர்ன்றது அந்த தாண்டி பார்க்கணும்ன்றதான் நான் இந்த தொழிலுக்கு வந்த நான் நீதி நியாயமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். ஆனா இங்க இங்க வேறத்தான் தெரியுது. இங்க நிறைய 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 முழு ஊழல் விஷயம் தான் நடந்து கொண்டிருக்கு.
இங்கயா?
ஓ, நீங்க தானே KanD?
ஏன்னா தனியா
யா, நீங்க உங்க சொந்தக்காரர்களுக்கு தெரியாம நிறைய கான்ட்ராக்ட் விஷயங்களை எல்லாம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்துருக்கீங்க. அந்த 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 விஷயம் மட்டும் இல்ல, ஹாஸ்பிட்டல் மருந்து எடுத்து வெளியில உள்ள பார்மசி கொடுத்துருக்கிறீங்க. 14 வருஷமா ஏஎன் டிபார்ட்மெண்ட் பூட்டி கிடந்திருக்கு. அந்த அதை வந்து இப்ப நான் திறந்திருக்கேன்.
அது இந்த பர்சனல் விஷயங்க. சரியா? அதுல நீங்க வெளியா கொண்டுறா நீங்க.
இல்ல இல்ல, மற்ற இது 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 மட்டும் இல்ல, டெட் பாடியை வச்சு நீங்க காசு வச்சிருக்கிறீங்க.
சரியா? ஆ,
போஸ்ட்மார்ட்டம் செய்ய போனா 50,000 வேண்டி போட்டு விட்டுருக்கீங்க. இங்க இங்க ஒரு பேஷண்ட் மண்டை உடைஞ்சு வந்தா, ஏதாவது கால் உடைஞ்சு வந்தா இங்க இங்க செய்யலாண்டு பெரிய ஆஸ்பத்திரிக்கு மாட்டீங்க. அந்த அது மட்டும் இல்ல, நீங்கள் I think நான் நினைக்கிறேன் நீங்கள் 30 நாள்னா அதுல 10 நாள் தான் வேலை செய்றீங்க. மிச்சம் 20 பாத்தீங்களா?
10 நாளா 8 நாள் தான் வந்தது இந்த மாதம்.
அப்ப அந்த இதுலயே இப்படி இப்படி நிறைய விஷயங்கள்ல ஊழல். பெயிண்ட் அடிக்கிறேன்னு சொல்லி பெயிண்ட் அடிச்சு போட்டு அதுக்கு காசை மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு பெயிண்ட் ஃப்ரீயாவே எல்லாம் பெயிண்ட் அடி இருக்குது. ஆனா அதுக்கு பில் போட்டு காசை மாட்டீங்க. எப்படி நிறைய விஷயம் doctor, நீங்க பேஷண்ட் விஷயத்துல உயிரோட விளையாடி இருக்கீங்க. இப்ப நீங்கள் என்னையும் தூக்குறக்குரிய நடவடிக்கையை பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
இங்க நாங்கள் எல்லாரும் இது ஒரு கூட்டு குடும்பமா வேலை செஞ்சுக்கிறோம். இப்ப நீங்க மட்டும்தான் தனியா நின்று வேலை செய்யறீங்க, சரியா? இப்படி தனியா நின்று வேலை செஞ்ச ஆட்கள் ஒரு தரும் இந்த ஹாஸ்பிட்டல்ல நிலையா வந்து வேலை செஞ்சது இல்லை. வேண வழியால கேட்டு பாருங்க.
doctor, நான் கம்யூனிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சு போட்டு doctor ஆ வந்தாள், மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சு போட்டு தான் doctor ஆ வந்தாள். நீங்க இந்த வெரைட்டி போட்டு எனக்கு எப்படி எப்படி நடக்கணும், என்ன என்ன நடக்கணும்னு சொல்ல தெரியல. என்ன எனக்கு இங்க இங்க இருந்து போச்சல் லெட்டர் வந்தா நான் போறதுக்கு தயார். ஆனா நான் இங்க இருக்க மட்டும் இங்க எல்லாம் சரியா இருக்கணும். இங்க இங்க நடக்கிற எல்லா விஷயத்தையும் நான் வெளியில கொண்டு வருவேன். இதுக்கு நீங்க எந்த விஷயமே, நீங்க எந்த பக்கத்தால எனக்கு உயிர் ஆபத்து நீங்கள் மேற்கொண்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. என் வீட்டு அட்ரஸ்ல இருந்து போன் நம்பர்ல இருந்து எல்லாம் உங்களுக்கு நான் தாரேன். நீங்க செய்யறதை செய்யுங்கோ. எந்த பக்கம்
அப்ப நாங்கள் என்ன சொன்னாலும் அப்ப நீங்க எங்களோட சேர மாட்டீங்க. எங்களோட இதுல நீங்க ரொம்ப அனுபவிக்க போறீங்க பின்னால.
இல்ல இல்ல,
அது மட்டும் விளங்குது.
இங்க வாங்க. நான் doctor ஆ இருந்தா மட்டும்தான் நீங்க பாத்துருக்கீங்க. doctor உக்கு முன்னுக்கு நான் எப்படி இருந்த அந்த விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
அது எப்படி இருந்த எனக்கு என்ன எப்படி இருந்தீங்க?
இப்ப பாப்பீங்க. பொய்யாலே இவ்வளவு விஷயம் நான் சொல்ல தெரியும். உங்களோட நான் கூட்டு கலவணியா வரணும். போறாங்க.
ஓ ஹலோ doctor. ஓ நான் எல்லாம் சொல்லி பார்த்து நான் இவன் எங்க வழிக்கு சரிப்பட்டு வர மாட்டான் போல இருக்கு. சரியா? பிளான் பி தான் இவருக்கு.
ஆள் வச்சு விடுறீங்க. பிளான் பி இல்லடா, சர்க்கான போனாலும் உங்களை விட மாட்டேன்.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி.